சிவலிங்கத்தை எப்படி வழிபட வேண்டும்? எந்த திசையில் சிவலிங்கத்தை வைக்க வேண்டும் தெரியுமா? வீட்டில் வடகிழக்கு பகுதியில், அதாவது ஈசான்ய மூலையில் அல்லது பூஜை அறையில் வைக்கலாம். தரையில் நேரடியாக வைக்காமல் சிம்பளி மரம், கருப்பு கல், அதாவது வெண்கல பீடம் மீது வைக்க வேண்டும். ஆனால் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. சிவனை வழிபட பல வழிகள் உள்ளன. முக்கியமாக தினசரி வழிபாட்டு முறைகள், சிறப்பு நாட்களில் செய்ய வேண்டிய வழிபாடு, கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு ஆகியவை உள்ளன. வாருங்கள், இப்போது ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தினசரி வழிபாட்டு முறையில் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்து நீர், பால், பன்னீர், சந்தனம், விபூதி, தேன் முதலானவற்றால் அபிஷேகம் செய்யலாம். திரிபுண்டம் வடிவில் முகத்தில் விபூதி பூசி சிவனை வழிபடலாம். ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை 108 அல்லது 1008 முறை ஜெபித்தால் சிறந்த பலன் கிடைக்கும். சிவன் கோவிலில் நந்தியின் இடது பக்கம் நின்று அதன் செவியில் நம் வேண்டுதலை கூறி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக சிறப்பு நாட்களில் செய்ய வேண்டிய வழிபாடு. சோமவாரம், அதாவது வாரந்தோறும் திங்கட்கிழமையன்று சிவன் கோவிலுக்கு சென்று ஓம் நம சிவாய் என்ற மந்திரத்தை கூறி ஜெபம் செய்யலாம். பிரதோஷம் அன்று மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் சிவன் கோவிலில் விளக்கேற்றி அபிஷேகம் செய்து வழிபடலாம். மகா சிவராத்திரியன்று முழு இரவும் உறங்காமல் விழித்திருந்து சிவபெருமானை பூஜிக்கலாம். அடுத்ததாக கோவில் வழிபாட்டில் சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலில் நந்தியை வழிபட்ட பின்பே சிவபெருமானை சென்று தரிசிக்க வேண்டும். வில்வ இலைகளை சிவலிங்கத்தின் மீது அர்ப்பணித்தல் மிகச் சிறப்பாகும். பசுக்களுக்கு உணவு கொடுத்தல், புனித நதிகளில் நீராடுதல் போன்றவை சிவ வழிபாட்டில் மிக முக்கியமானவை. சிவன் நம் அனைவருக்கும் சமமானவர். எனவே மனிதநேயம், கருணை, அன்பு ஆகியவற்றை பின்பற்றி வாழ்தல் வேண்டும். ஆலமரம், அரசமரம், வில்வ மரம் வளர்த்தல் என்பது எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகும். வீட்டில் சிவ வழிபாடு செய்ய கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்கள். வீட்டில் சிவபெருமானின் படம் அல்லது சிவலிங்கம் வைத்து தினமும் விளக்கேற்றி பூஜை செய்யலாம். சிவ வழிபாடு செய்யும் இடம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வது, யாகம், ஹோமம் போன்றவற்றை என்ற அளவிற்கு அடிக்கடி செய்து வரலாம். நீங்கள் எப்படி சிவபெருமானை வழிபடுகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். மேலும் இத்தகைய ஆன்மீக வீடியோக்களை தினமும் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய.